இது வந்து நம்ம வந்து அந்த பகோடாவோட பேக் சைடு. இதுலேயுமே வந்து அந்த காலத்தில் இவங்களோட மாங்ஸோட சிலைங்க தான் வச்சுருக்காங்க. வெளிச்சம் பேக்கில் இருக்கிறதுனால சிலை கிளியராக இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் எனிவே என்னால் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணுறேன். இதெல்லாம் வெவ்வேறு காலகட்டங்களில் புத்திசத்தை வியட்நாமில் வந்து பாதுகாத்தாங்க, ஸ்ப்ரெட் பண்ணாங்க, அப்படி என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் இருந்தவங்களோட சிலைங்க வச்சுருக்காங்க. இது ஒரு ஸ்டாச்சு இங்கே ஒன்று. இது வந்து மெயின் டெம்பிள். ஸோ இது புத்தர் சிலை மாதிரி இல்லை, இது இவங்களுதுலேயே வந்து எழுதியிருக்காங்களே PL 2548. இவங்களது அந்த லூனார் கேலண்டருங்கிறதுனால இவங்களோட அந்த டேட்ஸையும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம பிரசாதம் படைக்கிற மாதிரி இவங்களும் சாமிக்கு பிரசாதம் படைச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இவங்களும் சாமிக்கு படையல் பண்ணுறாங்க. ஆனால் இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, பிற உயிர்களை கொல்லாத, புலல் உண்ணாமை, இதுதான் புத்திசம்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் புத்திசத்தை ஃபாலோ பண்ணுற வியட்நாமில் இவங்க எனக்கு தெரிஞ்சு எதையுமே விட்டு வச்ச மாதிரி தெரில. கிளியராக எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க. அது எப்படிங்கிறது தான் எனக்கு ஒன்றும் புரியல. இங்கேயும் சரி, தாய்லாந்து, சைனா, இந்த மாதிரி வந்து புத்திசத்தை பெருசாக ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே வந்து எல்லாத்தையும் கொண்டு நல்லா நிம்மதியாக சாப்பிட்றாங்க. ஆனால் இந்தியாவில் நமக்கு மட்டும்தான் பாடப்புஸ்தகத்தில் வந்து புத்தர் வந்து கொல்லாமை, புலல் உண்ணாமை அப்படின்னு ஏதோ கதை கட்டி விட்ருக்கானுங்க. இதெல்லாம் என்னத்தை சொல்கிறது? உண்மையாலுமே நம்மளோட பாடப்புஸ்தகங்கள்லாம் நம்ம ஆளுங்க என்ன தான் பிளான் பண்ணாங்கன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. எப்படி இதெல்லாம் பண்ணாங்க, என்ன ஏது. இந்த பாருங்க, இங்கே ஒரு பெரிய புத்திஸ்ட் மாங்க் ஒருத்தர். கீழே வந்து ஃபோட்டோ இருக்குது. பட் ஃபோட்டோவில் இருக்கிறவர் வேறு, பின்னாடி இருக்கிற ஸ்கல்ப்சர் வேறு. இதை தாண்டி உள்ளே போகலாமான்னு தெரியல, வேண்டாம், இங்கே நின்று எடுக்க முடியல. ஓகே, அந்த பக்கம் கொஞ்சம் கிளியராக இருக்க மாதிரி தெரியுது. ஓகே, இப்போ கிளியராக இருக்கா? கீழே ஃபோட்டோ, மேலே வந்து ஒரு மாங்கோட ஸ்டாச்சு. இது வந்து புத்தர் சிலை தாங்க, கன்ஃபார்மாக தெரியும். ஆனால் அந்த மாங்கை வந்து சென்டரில் பெருசாக வச்சுருக்காங்க, இவரை வந்து சைடில் சின்னதாக வச்சுருக்கிறாங்க புத்தரை. ஸோ அவ்வளோதான், பேக் சைடும் முடிச்சாச்சு.
புத்தர் போதி மரத்துக்கு கீழே உட்காந்துருக்காரு. இந்த போதி மரத்தை தான் முதல்ல கண்டுபிடிக்கணும் எங்கே இருக்குன்னு. நம்ம கொஞ்சமாக ஞானம் வருதான்னு பார்ப்போம். ஓகே, பேக் சைடும் முடிச்சாச்சு. ஒரு சைடு கவர் பண்ணியாச்சு, இன்னும் ஒரு சைடு இருக்குது. அந்த சைடில் எதுவும் பெருசாக ஸ்பெஷலாக இருக்க மாதிரி தெரியல, பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகே.